நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மீன் அமிலம் எப்படி வந்து எளிய முறையில் தயாரிக்கிறது, இந்த மீன் அமிலத்தை வந்து பயிர்களுக்கு எந்த அளவுகள் பயன்படுத்தலாம் மற்றும் மீன் அமிலம் பயன்படுத்துவதால் என்னென்ன நன்மைகள் இருக்க போகுது அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல நாம் இந்த மீன் அமிலம் வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து முதல்ல முக்கியமாக ரெண்டு பொருட்கள் தேவை. ஒன்று பார்த்திங்கன்னா வந்து மீன், ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து நாட்டு சர்க்கரை. மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு நமக்கு சுத்தமான நல்ல மீன் வேணுங்கிறதுன்னு தேவையில்லை. மீன் கழிவுகள் இருந்தாலே போதும். மீனுடைய தலை, வால், குடல் இந்த மாதிரி கழிவுப் பொருட்கள் இருந்தாலே நாம் தயார் பண்ணிடலாம். இந்த வேஸ்ட் கழிவுகள் ஒரு பங்குனா அதே பங்கு நாம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணுங்க. இங்கே நாங்கள் எட்டு கிலோ மீன் கழிவுகள் எடுத்துக்கிறோம். அது கூட எட்டு கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நம்ம வெல்லம் அல்லது கரும்பு சாறு, அதாவது மொலாசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை கூட நம்ம வந்து சம அளவு எடுத்து எவ்வளோ மீன் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. இது கூட ஒரு சீப் நல்ல கனிந்த வாழைப்பழம் அல்லது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐநூறு கிராமுக்கு வந்து நம்ம பேரிச்சம்பழத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்தாம கூட தயார் பண்ணலாம். பேரிச்சம்பழம் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய நொதிப்புத்தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன் அமிலத்தில் நுண்ணூட்ட சத்துக்கள், இரும்பு சத்துக்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம பழத்தையோ அல்லது பேரிச்சம்பழத்தையோ வந்து சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே ஒரு குச்சி வச்சு நல்லா கூழ் மாதிரி ஆக்கி விட்டுட்டு பிளாஸ்டிக் டப்பாவிலையோ அல்லது பிளாஸ்டிக் கண்டெய்னர்லையோ அடைச்சி வச்சுக்கோங்க. எவ்வளோ நல்லா கலந்து விடணுமோ அவ்வளோ நல்லா கலந்து விட்டுட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. கொஞ்சமாக ஒரு கேப் இருந்தாலும் கூட கொசுக்களோ ஈக்களோ வந்து முட்டை விட ஆரம்பிச்சிடும். மூடி இல்லைனாலும் நல்ல ஒரு துணியை வச்சு நல்லா டைட்டாக கட்டிட்டு ஒரு காற்று புகாத மாதிரிக்கு இந்த கலவையை வெயில் படாத இடத்துல நாய், எலி, எறும்பு இந்த மாதிரி தொல்லைகள் இருக்காத மாதிரிக்கு வச்சுக்கோங்க. இந்த மீன் கலவையை அப்படியே மூன்று வாரத்துக்கு, அதாவது இருபத்தோரு நாட்களுக்கு அப்படி கைப்படாத நீக்காமல் வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு தடவை மட்டும் மூடியை நீக்காமல் அப்படியே ஒரு தடவை குலுக்கி மட்டும் விடுங்க. இருபத்தொரு நாட்கள் கழித்து நம்முடைய மீன் அமிலம் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம இந்த மீன் அமிலத்தை சரியான முறையில் வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்துடலாங்க. மீன் அமிலத்தை வந்து நம்ம ரெண்டு முறையில் வந்து பயன்படுத்தலாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா தெளிப்பு முறை, அடுத்தது பார்த்திங்கன்னா பாசன முறை. தெளிப்பு முறையில் நம்ம பயன்படுத்தும் போது ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு முப்பது எம்எல் மீன் அமிலத்தை வந்து நம்ம நாற்று பயிர்களுக்கு பயன்படுத்தலாங்க. இதே வளர்ச்சி அடைந்த பயிர்களாக இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது எம்எல் வரைக்கும் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம கரைச்சி தெளிக்கலாங்க. இதுவே நம்ம பழ மரங்களுக்கோ மரங்களுக்கோ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறப்போ அதிகபட்சமாக நூற்றம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் வரைக்கும் ஒரு பத்து லிட்டர் தண்ணி கூட நம்ம கலந்து தெளிக்கலாங்க. இதுவே நம்ம பாசன முறையில் மீன் அமிலத்தை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐநூறு எம்எல், அதாவது அரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பயன்படுத்தலாங்க. அடுத்து நம்ம மீன் அமிலத்தை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. மீன் அமிலத்தை பயன்படுத்தும் போது மண்ணுடைய தழைச்சத்து, அதே மாதிரி பயிர்களுக்கு தழைச்சத்து வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான சத்துக்களுமே வந்து பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சில இடங்களில் நம்ம பயிர்களை பார்த்துருப்போம், வெள்ளை நிறத்தில் வந்து காட்சியளிக்கும். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா தழைச்சத்து குறைபாடு. இந்த மாதிரிக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம மீன் அமிலத்தை தெளிப்பு முறையிலையோ அல்லது பாசன முறையிலையோ பயன்படுத்துறதுனால நம்முடைய பயிர்களுக்கு தழைச்சத்தை வந்து அதிகரிக்கலாங்க. மீன் அமிலத்தை நேரடியாக நம்ம பயிர்களை தெளிக்கிறதுனால நுண்ணூட்டச்சத்துக்கள், தழைச்சத்துக்கள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு சிறந்த பூச்சி விரட்டியாக கூட இந்த மீன் அமிலத்தை நம்ம பயன்படுத்தலாங்க. அடுத்ததான் முக்கியமாக நாம் இந்த மீன் அமிலத்தை தயாரிக்கும் போது செய்யக்கூடிய தவறுகள் அல்லது கவனிக்கக்கூடியது என்னென்னு பார்த்துடலாங்க. மீன் அமிலம் தயாரிக்கும் போது நம்ம மீன்கள் வெட்டியப்பட்டு ஒரு மூன்று மணி நேரத்தில் வந்து பயன்படுத்திடணுங்க. அதாவது கடைகளில் நம்ம வந்து வெட்டப்பட்ட மீன்களை ஒரு மூன்று மணி நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை தயார் பண்ணிடணுங்க. அல்லது பார்த்திங்கன்னா அங்கேயே நாட்டு சர்க்கரை கடைகளுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம கலந்து கூட எடுத்துகிட்டு வந்து நம்ம மீன் அமிலம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உடனடியாக நாட்டு சர்க்கரையை மீன்களோட கலக்கிறதுனால நம்ம மீன் அமிலத்துடைய திறன்களை வந்து அதிகப்படுத்தலாங்க. அடுத்தது முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மீன் அமிலம் தயாரிக்கும் போது நம்ம ஒரு லேசான பிளாஸ்டிக் கண்டெய்னரோ அல்லது லேசான டப்பாக்களையோ பயன்படுத்துகிறது தவிர்க்கணுங்க. ஏன்னா நம்ம மீன் அமிலம் தயாரிக்கும் போது உள்ளே நமக்கு அந்த டப்பாக்குள்ளே நிறைய அளவில் பார்த்திங்கன்னா வாயுக்கள், பாக்டீரியாக்கள்லாம் வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி உருவாகக்கூடிய பாக்டீரியாவும் அதே மாதிரி வாயுக்களுமே நம்முடைய பிளாஸ்டிக் கண்டெய்னரை வந்து உடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கெட்டியான பாத்திரமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த மீன் அமிலத்தை தயார் பண்ணும்போது இருபத்தொரு நாட்கள், அதாவது மூன்று வாரம் நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறோம். அந்த டைமில் நம்முடைய மூடி வந்து திறக்கிறது அல்லது வந்து உள்ளே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறது இந்த மாதிரி இருக்கிறது எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. நம்ம ஒரு தடவை க்ளோஸ் பண்ணிட்டா அந்த இருபத்தொரு நாட்கள் கழித்து தான் நம்ம வந்து நீக்கணுங்க. அடுத்து நம்ம மீன் அமிலம் தயாரிக்கும் போது நம்மளோட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம கரும்பு சாறை பயன்படுத்தலாங்க. அல்லது பார்த்திங்கன்னா வந்து அழுக்கு நீக்கப்படாத மண்டை வெல்லம் அல்லது பார்த்திங்கன்னா கருப்பட்டி இவற்றில் ஏதாவது ஒன்றை கூட பயன்படுத்தலாங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு நமக்கு மூன்று வாரங்கள் இருந்தாலே போதும்னு சொல்லிக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம நாற்பதுலேருந்து அறுபது நாட்கள் வரைய மூடி வந்து திறக்காமல் அப்படி வச்சிருக்கும் போது உள்ளே பார்த்திங்கன்னா வந்து மீன்களோட உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முட்கள், எலும்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா நொதிச்சு கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி உடலில் அனைத்து பாகங்களும் நல்லா மக்கிறதுனால நமக்கு செயல்திறன் மிக்க மீன் அமிலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் எந்த அளவுக்கு நம்ம நொதிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்குடைய செயல்திறன் மிக்க மீன் அமிலத்தை நம்ம பெற முடியுங்க. மீன் அமிலம் முழுமையாக தயாராக முன்னாடி நம்ம இடையிலேயே வந்து டப்பாவை நீக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா உள்ளே வந்து காற்றுல்லா நிலை இருக்கிறப்ப உயிர் வாழக்கூடிய பாக்டீரியா எல்லாமே பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் அழிஞ்சிருங்க. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நீக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி நீக்கும் போது பார்த்திங்கன்னா மீன் அமிலம் தயாராகக்கூடிய காலம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகும். அதனால் காற்றில்லா நிலையில் வாழும் பாக்டீரியாக்கள் எல்லாம் தன்னுடைய வேலையை முதல் நிலையிலிருந்து தொடங்க வேண்டிய நிலைக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் மீன் அமிலத்தோட செயல்திறன் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த மாதிரி தயாரிக்கப்பட்ட மீன் அமிலத்தை நம்ம அதிகபட்சமாக வந்து ஆறு மாதங்களுக்கு வச்சு வந்து பயன்படுத்தலாங்க. மீன் அமிலத்தை பயன்படுத்தும் போது நம்ம ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இடைவெளியில் பயிர்களுக்கு தெளிக்கிறதுனால நம்மளுடைய பயிர்களுடைய தழைச்சத்தை வந்து அதிகரிக்க முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.